சமீபத்தில் பார்த்தா தமிழ்நாட்டை பல வருடங்களாக பாதித்த ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் கேட்டு கேட்குற மாதிரி உருவாக்கியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும் இல்லையா நான் இதை பற்றி பேசுகிறேன்னு? கச்சத்தீவு கச்சத்தீவு பிரச்சனை இந்தியா அளவில் இன்னைக்கு உருவாக்குனதுக்கு காரணம் என்னன்னா, இங்கே தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு நின்று பேசி நியாயமாக ஓட்டு வாங்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லாததுனால எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி அம்மாவே கச்சத்தீவுக்காக குரல் எழுப்பி உச்ச நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போன அந்த விஷயத்த இன்னைக்கு என்னமோ புதுசா எழுப்புற மாதிரி, இதுக்கான புதுசா ஒரு ஒரு தீர்வு கொண்டு வர்ற மாதிரி பத்து வருடம் ஆட்சியில இருந்தும் ஒரு வேளை கூட ஒரு தடவை கூட அதை பத்தின எந்த விதமான ஒரு முயற்சி எடுக்காதவங்க, எடுக்காத நம்ம இந்திய தேச பிரதமர் மோடி அவர்கள் இன்னைக்கு தேர்தல் அறிவிச்ச பிறகு திடீரென்று ஞாபகம் வந்து என்னமோ ஆர்டிஐல அவங்க அப்ளிகேஷன் போட்டாங்களா, அது கொடுத்துட்டாங்களா, அதுக்கான விவரங்கள் இப்போ மக்கள் கிட்ட பகிர்ந்துக்கிட்டு இந்தியா முழுவதும் அது ஒரு பேசுற ஒரு விஷயமாக ஆக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.